ஹலோ மக்களே, this is இது உங்க channel I want second opinion. இன்னையோட எபிசோட்ல வந்துட்டு என்னோட friend Mister Balaji Srinivas is participating on an very interesting topic. இந்த he has been using this technology. அந்த டெக்னாலஜி பேர் வந்து continuous glucose monitoring. Continuous glucose monitoring அப்படின்னா யூஸ்வலா Sugar பேஷண்ட்ஸ் வந்துட்டு அப்பப்ப ஒரு பிளட் டெஸ்ட் எடுத்து Sugar எவ்வளோ இருக்குன்னு பார்ப்பாங்க. இந்த டெக்னாலஜியில வந்துட்டு அது ஒரு கண்டினியூஸா சுகரை வந்துட்டு மானிட்டர் பண்றது. இது எதுக்கு பாலாஜி யூஸ் பண்றாரு, ஏன் யூஸ் பண்ணாரு? அவர் சக்கரை வியாதி பேஷண்ட் கிடையாது, டயபெட்டிக் பேஷண்ட் கிடையாது, ஆனாலும் அவர் இதை வந்து யூஸ் பண்ணியிருக்காரு. ஏன், எதுக்கு அப்படிங்கறத வந்து கேட்டுக்கலாம். Hello Balaji.
வணக்கம் Prakash, how are you?
I am fine, thank you. Thanks for participating in the channel.
Good.
Balaji, எனக்கு தெரிஞ்சு நீங்க வந்துட்டு இந்த கண்டினியூஸ் குளுக்கோஸ் மானிட்டரிங் ஒரு 3 வருஷமா யூஸ் பண்ணிட்டு இருக்கீங்கன்னு சொல்லியிருந்தீங்க. நீங்க டயபெட்டிக், ஆமா, ஆனா நீங்க Sugar பேஷண்ட்டும் கிடையாது.
ஆமா.
ஏன் இந்த டெக்னாலஜியை யூஸ் பண்ணீங்கன்னு சொல்ல முடியுமா ப்ளீஸ்?
ஓகே, ஸோ முதல்ல நம்ம நீங்க சொன்ன மாதிரி நம்ம Sugar பேஷண்ட், பட் இந்த Fitness ல ஒரு எந்தூசியாசம்.
ம்.
அண்ட் ரெண்டாவது காரணம் வந்து நம்ம ஃபேமிலி, அம்மா எல்லா சைட்லேயும் கொஞ்சம் Sugar உண்டு. அதனால லாஸ்ட் 15-20 வருஷமா I been very careful.
ஓகே Okay
இது வந்து நமக்கு எப்படி இருக்கு அப்படின்னு மானிட்டர் பண்ணி அதுக்கேற்ற மாதிரி we been doing this.
Okay.
இதுல பாத்தீங்கன்னா ஒரு நிறைய பேர் இது சாப்பிடு, அது சாப்பிடாது, இதனால Sugar ஏறும், இதனால ஏறாது, எக்ஸசைஸ் பண்ணுங்க, ஏன்னா நிறைய பேர் நிறைய விஷயம் சொல்லுவாங்க.
ம். அப்சல்யூட்லி.
இதுல வந்து நமக்கு நம்மளும் படிக்கிறோம், கேட்கிறோம், ஸோ நம்மளே ட்ரை பண்றோம்.
ம்.
பட் Sugar ரீடிங் நம்ம ஒரு 6 மாசத்துக்கு ஒரு தடவை சில சமயம் எடுப்போம், சில சமயம் வருஷத்துக்கு ஒரு தடவை எடுப்போம்.
ஆமா.
அது எடுக்கிறதுக்கு ஒரு வாரம் முன்னாடி கரெக்டா சாப்பிடாம விடாம பண்ணி ரீடிங்லாம் கரெக்டா வந்துடும்.
ம். ஆமா ஆமா.
பட் அந்த ஒரு வருஷத்துக்கு நடுவுல நமக்கு என்ன ஆகுது அப்படின்னு நமக்கு ஒன்றும் தெரியறது இல்லை. அது ஒரு பிளைண்ட் ஸ்பாட்.
தெரியாது.
கரெக்டா?
நல்ல நல்ல பாயிண்ட் சொல்லிங்க. சோ இது வந்துட்டு டிரான்சிஷனல் ஸ்டடி, அப்பப்போ கிராஸ் செக்ஷனல் ஸ்டடி நம்ம ரேண்டமா எடுக்கிறது. இது continuous longitudinal study. Okay, nice point Bala.
correct. ஆனா அது வருஷத்துக்கு ஒரு தடவை எடுத்துட்டு எல்லாம் கரெக்டா இருக்கு, நம்ம போயிடுறோம்.
ம்
ஸோ இது எனக்கு இது ஒரு எப்பயுமே அதனால தான் டெய்லி இதே எடுத்துக்க முடியும், அதுவும் முடியாது.
ம்.
பட் அது ஒன்று பின்னாடி நம்ம மண்டையில யோசிச்சுட்டே இருந்தோம்.
ஆமா.
இப்போ ஃப்ரெண்டு ஒருத்தர் வந்து அந்த CGMன்றது ஒரு 1 ரூபா காயின் மாதிரி இந்த லெஃப்ட் ஹேண்ட்ல போட்டுட்டு மொபைல் ஃபோன் எப்படி காமிச்சா அது என்ன ரீடிங்னு தெரிஞ்சிடும்.
சரி.
அதுதான் டெக்னாலஜி.
ஓகே.
அவர் எக்ஸ்பெரிமெண்ட் பண்ணியிருந்தாரு.
ஓகே. ஆ.
அவர் வந்து இதை ஒரு எக்ஸ்பெரிமெண்ட் பண்ணி டயபெட்டிக் பேஷண்ட்டுக்கு பண்ணியிருந்தாரு. அப்போ அவர் நம்ம ஃப்ரெண்டு வந்து என்ன சொன்னாரு, நீ வேணா போட்டு பார்க்குறியா, நான் டயபெட்டிக்கு Fitness என்தூசியாஸ்ட்டும் இதை யூஸ் பண்ணலாம், போடு, உன்னோட டேட்டாவெல்லாம் நீ நம்ம வெப்சைட்ல போய் லோட் பண்ணு, நம்ம என்ன வருதுன்னு பார்ப்போம்.
ம். ம். சரி.
ஸோ நான் வந்து ஒரு கியூரியாசிட்டி, என்ன பண்றது எது பார்ப்போம் அப்படின்றதுக்காக ட்ரை பண்ணேன்.
ம். ம். சரி.
அது வந்து ஒரு 15 நாள் போட்டு 2-3 நாள்லயே I found it very interesting.
Right. நம்ம உடம்புக்குள்ள என்ன நடக்குதுன்னு அப்பதான் நம்மளுக்கே தெரிய ஆரம்பிக்கிறது இல்லையா?
ஆமா, அது நம்ம சாப்பிடுற ஒரு ஃபுட்டுக்கும் நம்ம ஸ்லீப்புக்கும் நம்ம என்ன வந்து காத்தால எப்படி வருது, எதனால ஏறு, சில சமயம் சாப்பிடாம இருக்கச்சே எல்லாம் Sugar ஏறுறது, சாப்பிடாம இருக்கச்சே Sugar இறங்குறது.
ம். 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 ஆ.
இது வந்து நமக்கு இதெல்லாம் தெரியறது இல்லை.
ம்.
ஸோ அதெல்லாம் நிறைய அப்சர்வேஷன்,
மாயக்கண்ணாடி. ம். ம்.
அதனால கொஞ்சம் நிறைய மாடிஃபிகேஷன். I think நம்ம அதை பத்தி கொஞ்சம் பேசலாம். கரெக்ட்.
ரைட். லவ்லி. சரி, நீங்க 3 வருஷமா யூஸ் பண்ணிருக்கீங்க. இத யூஸ் பண்றதுனால உங்களுக்கு சாப்பிடுறதுனால சாப்பிடல, அப்புறம் வந்துட்டு உங்க லைஃப் ஸ்டைல்ல ஏதாவது அவேர்னஸ் வந்துச்சா அல்லது ஏதாவது மாற்றங்கள் நடந்ததா நீங்க யூஸ் பண்ணதுனால?
இது முதல்ல நான் என்ன வந்து தெரிவிக்க என்ன சொல்றேன்னா, இது நம்ம டிஸ்கஸ் பண்றதெல்லாம் இது என்னோட பர்சனல் அப்சர்வேஷன், ரைட்?
யா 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 அப்சல்யூட்லி. நம்ம டாக்டருங்கிற முறையில கிடையாது, உங்களோட பர்சனல் எக்ஸ்பீரியன்ஸ் நீங்க ஷேர் பண்றீங்க.
இது வந்து ஒரு டாக் நம்ம அது வந்து இப்ப நம்ம கேட்கறவங்க அவங்க வந்து அவங்க டாக்டரை கன்சல்ட் பண்ணி எது கரெக்ட் எது தப்புன்னு பண்ணோம்.
ம்.
பட் இது என்னோட பர்சனல் அப்சர்வேஷன்.
Sure sure.
ஆமா, இப்ப நம்ம நார்மலா வந்து டயட்ல என்ன, இப்ப என்னோட டயட் எடுத்தீங்கன்னா காத்தால ஒரு காஃபி குடிப்போம். ஒரு 9, 8:30 9 மணிக்கு ஒரு சில நாள் இட்லி, சில நாள் தோசை, சில நாள் உப்புமா, இந்த மாதிரி ஏதோ லைட்டா சாப்பிட்டுட்டு 12 o'clock 1 o'clock lunch.
Okay. ம்.
Night வந்து சரி இப்போ வந்து ரொம்ப சாப்பிட வேணாம்னு சொல்லி திருப்பி ஒரு 2 இட்லி ஒரு 3 தோசை என்ன எப்படியாவது சாப்பிட்றது இல்லை தானே.
ம். ஆமா.
நடுவில் ஏதாவது ஒரு காஃபி இல்லைன்னா ஸ்நாக்ஸ் ஏதாவது, இதுதான் நம்ம நார்மல் டயட். நான் ரொம்ப நாளாக ஏதாவது பண்ணுவேன்.
ம்.
அண்ட் ஜென்ரல் ஃபீலிங்காக நம்ம ஹெல்த்தியாக தானே சாப்பிட்றோம் அப்படின்றது தான், அதில் ஒன்றும் தப்பு இல்லை.
ம். ம்.
பட் இது வந்து நம்ம இது போட்டுட்ட அப்புறம் என்ன தெரிஞ்சதுன்னா, என்னோட பர்சனலா அந்த காஃபில பெரிய மாற்றம் ஒன்றும் இல்லை.
ம்.
அதில் வந்து எனக்கு வந்து பர்சனலாக அந்த ரீடிங் ஒன்றும் ஜாஸ்தியாகல.
ஓகே.
பட் இட்லி தோசையில நிறைய சேஞ்ச் தெரிஞ்சுது என்னோட இது.
ம்.
3 இட்லி சாப்பிட்ட உடனே இந்த 85 90ல இருந்த Sugar 155 160 எல்லாம் போச்சு. அதுவும் ரேஞ்சுக்குள்ளதான்.
ரைட். ஓகே.
பட் 155 160 வந்து சும்மா 2 இட்லி தோசை சாப்பிட்டதுக்கு ஏன் போகணுன்றது
ம்.
என்னோட வியூ அது.
ஓகே.
The first thing நம்மளுக்கு என்ன புரிஞ்சதுன்னா, நம்மளுடைய பிசியாலஜிக்கு இந்த இட்லி தோசை carbohydrates வந்து ரொம்ப அக்ரெசிவா இன்ட்ராக்ட் ஆகுது அப்படின்றது ஒரு ஃபர்ஸ்ட் அப்சர்வேஷன்.
ம். ம்.
ஸோ அதை ரெண்டாவதா நான் என்ன பண்ணேன், அதை மாற்றி ஆம்லெட் சாப்பிட்டு பார்ப்போம் அப்படின்னு சேஞ்ச் பண்ணிச்சு.
ஓகே. ம்.
எக் ஆம்லெட் வித் அந்த அந்த எல்லோ காம்பினேஷனோட அது 120ஓட நின்றுச்சு.
ம். எவ்வளவு? சாரி.
ஸோ 120க்கு மேலே போகல இன்னைக்கு. அந்த வரதும் ஒன்று வந்து ஸ்லோவா ஸ்லோவா மேலே போச்சு, ஸ்லோவா கீழே வந்தது.
ரைட். ஓகே.
ஸோ அது ஒரு ஃபர்ஸ்ட் அப்சர்வேஷன் எனக்கு புரிஞ்சது. ஓகே, நம்ம பாடிக்கு இட்லி தோசை வந்து ரொம்ப அக்ரெசிவா அதாவது ஸ்பைக் பண்றது.
ம். ம். ம்.
இது என்னோட அப்சர்வேஷன். சில பேருக்கு அது வராது, அது யாருக்கு வருது வராதுன்றது போட்டு பார்த்தா தான் தெரியும்.
யா. சொல்ல முடியாது. ஆமா.
அந்த ரெண்டாவது நம்ம இப்ப லஞ்ச் சாப்பிடுறோம் வச்சுக்கோங்களேன், ரைஸு சாம்பார் அதுக்கப்புறம் சப்ஜி இதெல்லாம் நம்ம சாப்பிட்டாலும் என்னோடது என்னாச்சு, ஒயிட் ரைஸு அந்த சாம்பார் சப்ஜி நார்மலா சாப்பிட்டுச்சு.
ம். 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 ம்.
அகேன் 160 150க்கு போயிட்டு மெதுவா கீழே வரும்.
ம்ஹ்ம்.
ரைட்டா?
ஓகே. ம்.
ஸோ என்ன பண்ணேன், சரி இது ஏன் இவ்வளோ போடுறதுன்னு சொல்லிட்டு கொஞ்சம் சேஞ்சஸ் பண்ணேன். அதில் ரைஸை வந்து மில்லட் மாற்றினேன், மில்லட்டுக்கு மாற்றினேன் ரைஸை.
சரி. ரைட்.
சரியா?
ம். ம்.
அதுக்கப்புறம் வந்து அந்த நிறைய கொஞ்சம் சாலட் நிறைய இன்க்ரீஸ் பண்ணேன் அதில்.
ஓகே. ம்.
ஒரு நம்ம என்ன ஒரு போர்ஷன்ல ஒரு 20 10 15% சாலடு, கொஞ்சம் கூட்டு, கொஞ்சம் சப்ஜி இதெல்லாம் இன்க்ரீஸ் பண்ணிட்டு ரைஸை கொஞ்சம் கம்மி பண்ணி மில்லட்டுக்கு மாத்திட்டு
ம். ம். ஓகே.
சில அந்த கிரீன் லீவ்ஸ் எல்லாம் இருக்குல்ல.
ம்.
ஸோ நான் என்ன அப்சர்வ் பண்ணேன், அந்த கருவேப்பிலை துவையல் இல்லைன்னா புதினா துவையல் இதெல்லாம் கொஞ்சம் எடுத்து சாப்பிட்டோம்னா அன்னைக்கெல்லாம் வந்து மாடரேட் ஸ்பைக் வந்து கொஞ்சம் மாடரேட்டா இருந்தது.
ம். ஓகே.
ஸோ சில காம்பினேஷன் வந்து நல்லா ஒர்க் அவுட் ஆரம்பிச்சு. ஸோ இப்போ அதை நான் பண்ணி பார்த்தது இல்லை, அது வந்து 130க்கு மேலே போல சாப்பிட்ட அப்புறமும் 150.
ரைட். ஓகே. ம். ஓகே.
ஸோ நமக்கு வந்து பிடிச்ச மாதிரியும் சாப்பிட்றோம், ரைஸை கொஞ்சம் கம்மி பண்றோம், கொஞ்சம் தொகையல் கொஞ்சம் சாலட் சேர்த்துக்கிறோம்,
ம். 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 ம்.
Sugar ரொம்ப இன்க்ரீஸ் ஆகல. ஸோ அது ஒரு அப்சர்வேஷன் எனக்கு ரொம்ப பிடிச்சது அது.
ம். ஓகே.
அப்புறம் சாப்பிட்டதுக்கு அப்புறம் ஒரு குட்டியா ஒரு ஸ்வீட் சாப்பிட்டோம், அதுல ஒன்றும் பெருசா டிஃப்ரென்ஸ் தெரியல. ஸோ அது ஒரு நல்ல அப்சர்வேஷன். ஓகே, ஒரு ஒன்றும் ஸ்வீட்னால
ஆஹா! நல்லா இருக்குது கேட்கறதுக்கு. சாப்பிட்டதுக்கு அப்புறம் ஸ்வீட் சாப்பிட்டா எகிரலையே உங்களுதுல?
அது எவ்வளவு ஸ்வீட் சாப்பிட்றேன்றதை பொறுத்து இருக்குன்னு நினைக்கிறேன்.
அது ரைட்.
நம்ம சாப்பிட்ற குவான்டிட்டியில ஒன்றும் பெரிய ஒன்றும் சேஞ்ச் தெரியல.
ஆமா. ஆமா.
ஸோ அதனால அது ஒரு நமக்கு ஒரு நல்ல செய்தி அது. சரி, கொஞ்சம் சாப்பிடலாம் கண்டினியூ பண்றோம்.
எக்ஸாக்ட்லி. ஏன்னா கில்ட்டி கான்சியஸோட சாப்பிடுறதுக்கு வந்துட்டு எவ்வளவு சாப்பிட்டா வந்துட்டு குளுக்கோஸ் லெவல் மானிட்டர் பண்ணிட்டு இருக்கா, நம்ம கண்ட்ரோல் இருக்குன்னு தெரியறதே ஒரு நல்ல விஷயம் இன்ஃபேக்ட். ஓகே.
அது ஒரு நல்ல விஷயம். ஸோ அதனால நம்ம அதை நாம இன்னும் கண்டினியூ பண்றோம்.
ஓகே.
அதாவது என்னன்னா, இப்ப நீங்க டின்னர் பாத்தீங்கன்னா நம்ம அகைன் நான் கொஞ்சம் டிஃபன் மாதிரி சாப்பிட்டுட்டு இருந்தேன்.
ம்.
ஏன்னா நைட் வந்து ஹெவியா சாப்பிட வேணாம், லைட்டா சாப்பிட்டுட்டு இருக்கலாம் அப்படின்னு நினைச்சிட்டு சாப்பிட்டு இருந்தோம்.
ஓகே.
அதே இட்லி தோசை உப்புமா அந்த மாதிரி சாப்பிட்டோம்னா அதுவும் நிறைய போகுது. ஸோ அதை என்ன பண்ணேன், அதை வந்து இப்ப ரெண்டு விஷயம் மாத்தினேன்.
ஓகே. ம்.
அந்த ரெண்டாவது பத்தி அப்புறம் சொல்றேன். பட் முதல்ல நைட் என்ன பண்ணேன், சூப்பு வெஜிடபிள் அந்த மாதிரி கறிகா கொஞ்சம் நிறையா பண்ணிட்டு ரொட்டி ஒரு ஒரு வீட் ரொட்டியை ஒரே ஒரு ரொட்டி சாப்பிட்டு இது நிறையா சாப்பிட்டேன்.
ம். ஓகே.
ஸோ அது ஒரு அந்த சீக்கிரமே 6:30க்கே சாப்பிட்டு முடிச்சிடுவேன்.
ஓகே.
ஏன்னா நைட்டு படுக்க போச்சே Sugar வந்து 75, 80, 85ல இருக்கும்.
இருக்கும்.
ரெண்டாவது மாற்றம் என்ன பண்ணேன்னா, காத்தால பிரேக் ஒரு நைட்டுக்கும் காத்தாலைக்கும் ஒரு 14 to 16 hours gap கொடுத்தேன்.
ம். ரைட்.
ஏன்னா அடுத்த முக்கியமான விஷயம் எனக்கு என்ன வந்து இந்த இது ஒரு போட்டுன்றது மூலமா ஒரு இது என்ன வந்ததுன்னா, ஒரு இந்த நம்பர் ஆஃப் ஹவர்ஸ் இருக்குங்களா, 24ல ஒரு 16 ஹவர்
ம். ம். ம்.
நம்ம சாப்பிடாம இருந்தோம்னா அந்த குளுக்கோஸ் ஜோன் வந்து மோரார்லெஸ் 85, 90, 95லயே இருக்கு.
ம்.
அதுக்கப்புறம் அந்த 7-8 ஹவர் சாப்பிட செய்வோம்.
ம்.
நீங்க இந்த மாதிரி கரெக்டா எது ஒத்துக்கிறது எது ஒத்துக்கலன்னு பார்த்து சாப்பிட்டீங்கன்னா மோஸ்ட் ஆஃப் the time 95, 100, 105லயே இருக்கு.
ம். ம்.
சரியா?
ஓகே.
அந்த ஸ்பைக் ஆர்ச்சே இந்த 140 போயிட்டு உடனே திரும்பி வந்துடும்.
ஓகே.
ஸோ அதனால இப்ப நான் என்ன பண்றேன், 2 மீல்ஸ் அ டேக்கு மாறிட்டேன். காத்தால 10:30 11 மணிக்கு சாப்பிடுறது, சாயந்தரம் வந்து ஒரு 6:30 மணிக்கு.
ஓகே. Okay.
In between nuts, again nuts வந்து கொஞ்சம் ஒரு மிக்ஸ் நட்ஸா சாப்பிட்டோம்னா அதுல ரொம்ப ஸ்பைக் ஆகுறது இல்லை.
ஓகே.
ஏன்னா அது lot of protein and fat, அதுல ஸ்பைக் இல்லை.
ஓகே.
ஸோ நம்ம பசியாவும் இருக்கிறது இல்லை, அதே சமயம் நமக்கு இது மேனேஜ்மெண்ட்டும் கரெக்டா இருக்கு.
ரைட். ம்.
ரொம்ப இம்பார்ட்டன்ட் விஷயம் என்னன்னா, ஒரு கில்ட் இல்லாம ஒரு வெரி லிபரேட்டட் ஃபீலிங்.
ம்.
நம்ம சாப்பிட்றோம், நமக்குள்ள என்ன நடக்கிறது தெரியறது.
ம்.
அது வந்து ஸோ இப்ப பாத்தீங்கன்னா நான் ஒரு 6 மந்த்ஸுக்கு ஒரு தடவை இது I'm not saying எல்லாரும் போட்டுக்கணும்னு, எனக்கு ரொம்ப பிடிக்கும்.
ம்.
ஒரு டாய் மாதிரி அது போட்டுவேன்.
ம்.
அதை போட்டுட்டு ஒன்றுட்டு ஐஸ்கிரீம் வாங்கி சாப்பிடுவேன்.
ம். ம்.
வாங்கி சாப்பிட்டுட்டு எவ்வளவுதான் போறது பார்ப்போமே. அது ஒரு 100 200 கிட்ட போச்சுன்னா சரி, 200 கிட்ட போனா போடுமே என்ன இப்ப நமக்கு தெரியுமா
ம். அதான் எக்ஸாக்ட்லி. ம்.
ரைட்.
போடுறதுன்னா அடுத்த நாள் வந்து இது சாப்பிட்டா என்ன, ஒரு எக்ஸ்பெரிமெண்ட் மாதிரி.
ம்.
இதுல என்ன ஆகுதுன்னா 14 நாள் நிறைய ஃபுட்டில் எக்ஸ்பெரிமெண்ட் பண்ணுவேன்.
ஓகே.
சாப்பிட்டுட்டு எந்த ஃபுட்டு சாப்பிட்டா என்ன போகுதுன்னு எக்ஸ்பெரிமெண்ட் பண்ணி நம்ம யோசிச்சு வச்சுக்கிட்டோம்னா நம்ம மிச்ச நாள்லாம் சரி இது இன்னைக்கு பரவாயில்ல, இது சாப்பிட்டா இப்படி போகும்னு தெரியும்.
ம். ம்.
அப்புறம் மிச்ச நாள்லாம் கரெக்டாக சாப்பிட்டுச்சு ஒரு கில்ட் இல்லாம ரொம்ப ஆசையோடு சாப்பிட முடியாது.
ம். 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 <laughs> எக்ஸாக்ட்லி பாலா. நம்ம தெரிஞ்சு சயின்டிபிக்கா நம்ம Sugar லெவல்ல கண்ட்ரோலும் பண்ணிக்கலாம். அதே மாதிரி நம்மளுக்கு வேணுங்கிற சாப்பாடை நாமளே அளந்து சாப்பிட்டுக்கலாம். எதுவும் நம்ம பார்த்துக்கலாம், எது நம்மளுக்கு ஒத்து வருது எது ஒத்து வராதுன்னு தெரியும் இதுல. சரி, இந்த ப்ராசஸ்ல வந்துட்டு ஏதாவது இன்ட்ரெஸ்டிங் அப்சர்வேஷன்ஸ் ஏதாவது வந்துட்டு நம்ம மக்களோட ஷேர் பண்ண முடியுமா உங்களுக்கு? நீங்க சாப்பிடுறதுல?
ரெண்டு விஷயம் ரொம்ப இம்பார்ட்டண்டா எனக்கே ரொம்ப ஆச்சரியமா இல்லை, பட் அப்சர்வ் பண்ணிச்சு ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கா இருந்தது.
ஓகே.
எப்பதான் சாப்பிட்டோன்னே இருந்துருவோம்ல, அன்னைக்கெல்லாம் நம்ம சாப்பிட்ட உடனே சரி கொஞ்சம் படுத்துக்கலாம்னு தோன்றது இல்லை.
Sorry. அப்சல்யூட்லி. ம்.
கொஞ்சம் நம்ம அன்னைக்கெல்லாம் பார்த்தேன்னா கொஞ்சம் நல்லாவே சாப்பிட்ருக்கேன், கொஞ்சம் carbohydrates நிறையா சாப்பிட்ருக்காரு தெரியுது, ஏன்னா காமிக்கிறது.
ம். ம். ம்.
ஸோ அதனால இப்பயும் நான் என்ன பண்றது, தூக்கம் வர அன்னைக்கு சாப்பிட்ட உடனே பார்த்தேன்னா என்ன சாப்பிட்டோம் ஏன் தூக்கம் வருதுன்னு ஒரு யோசனை வருது.
ஓகே.
நம்மளே ஒரு ஆட்டோ கரெக்ட் பண்ணிக்கிறோம், சரி இந்த ஃபுட்டுனால வந்திருக்கும்.
ஓகே. ம்.
ஸோ அடுத்த தடவை சாப்பிட்டு நம்ம அதை ஆட்டோமேட்டிக்கா அதை மாற்றிக்கிறோம், சரியா?
ம்.
அது ஒரு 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 அவேர்னஸ் ஒன்று.
ஷூர்.
ரெண்டாவது, சாப்பிட்ட உடனே சில நாள் கொஞ்சம் ஹெவியா சாப்பிட்றோம் அப்படின்னா நான் ஒரு 10-15 நிமிஷம் வாக்கிங், அதாவது ரொம்ப ஃபாஸ்ட் மாட்ரேட் பண்ணேன்னா டக்குன்னு இறங்கிடும்.
ம். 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 ஓகே. ரைட்.
இறங்கிட்டு அப்புறம் மெதுவாக மேலே போகிறது.
ஓகே.
ஸோ அதுவும் ரெண்டாவது அப்சர்வேஷன். அது சாப்பிட்ட ஒரு 5-10 நிமிஷம் கேப்புக்கு அப்புறம்.
ஓகே.
மூணாவது, எல்லாரும் பண்ணணும்னு அவசியம் இல்லை, எனக்கு நான் Fitness ல இருக்கிறதுனால கொஞ்சம் அதெல்லாம் பண்றது.
ம்.
ஒரு 50 படி ஏறுறது, இன்னும் ஒரு 50-60 படி சாப்பிட்டு ஒரு 15 நிமிஷம் கழிச்சு ஏறிச்சு என்னெல்லாம் நடக்குது பார்ப்போம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு ஹை Sugar லெவல்லேருந்து Sugar வார்னிங் வந்துடுது.
ம். ம்.
60 படிக்கட்டு ஏறினேன்னா அந்த இன்ஸ்ட்ருமெண்ட்டே சொல்லும் லோ Sugar அப்படின்னு.
ரைட். ஓகே. ஓகே.
அந்த அளவுக்கு குறையிறது இம்மீடியட்டா.
ம்.
ஸோ அது வந்து ஒரு அப்சர்வேஷன்.
ம்.
இது வந்து பாடி வந்து இம்மீடியட்டா அவ்வளோ Sugar ரிலீஸ் பண்றது because நீங்க படிக்கட்டு ஏறுறதுனால கிடு கிடுன்னு.
ம். ம்.
ஸோ என்ன அதை ஏறினா அதுக்கப்புறம் மெதுவாக அது திருப்பியும் Sugar லிவர்லேருந்து எடுக்கும்னு நினைக்கிறேன்.
லோ Sugar லேருந்து திருப்பி நார்மலா இன்க்ரீஸ் ஆகுது.
ஓகே.
ஸோ இதை வச்சு நம்ம கொஞ்சம் என்னைக்கு நிறையா சாப்பிட்றோமோ அன்னைக்கு கொஞ்சம் கண்ட்ரோல் பண்றதுக்கு ஒரு 10-15 நிமிஷம் நடக்கலாம்.
ஓகே.
இல்லை உங்களால பிடிச்சதுன்னா ஒரு 10-15 ரெண்டு தடவை மாடிப்படி ஏறலாம். வீட்டில் பேர் வீட்டில் மாடிப்படிலாம் இருக்கு, ஏறலாம். இதெல்லாம் ஒரு சிம்பிள் டெக்னிக். எனக்கு இது நம்மளே கண்டுபிடிச்சதுதான், அவ்வளோதான்.
எக்ஸாக்ட்லி. ஸோ இந்த டெக்னாலஜி வந்துட்டு டயபெட்டிக் பேஷண்ட்ஸோ ப்ரீ டயபெட்டிக் பேஷண்ட்ஸோ நார்மலா எப்பயுமே யூஸ் பண்ண அவசியம் கிடையாது. நார்மல் இண்டிவிஜுவல் அவங்கவுங்க அவங்கவுங்களோட வாழ்க்கையில அவங்கவுங்க சாப்பாட்டுக்கு தகுந்த மாதிரி என்ன சாப்பிடுறோமோ அதை வந்துட்டு அவங்களே மாடிஃபை பண்ணி நாம நல்லா இருக்கணும், ஃபியூச்சர் நல்லா இருக்கணும் அப்படிங்கிற இதுல வந்துட்டு இதை யூஸ் பண்ணோம்னா நம்ம சாப்பிடுற சாப்பாடு குளுக்கோஸ் எவ்வளவு ஜாஸ்தி, குளுக்கோஸ்ங்கிறது சத்ரு, குளுக்கோஸ் தேவை, எனர்ஜி கொடுக்கறது குளுக்கோஸ் மட்டும்தான். ஆனா அதுவே வந்துட்டு ரொம்ப எகிரிச்சுன்னா வந்துட்டு it can cause side effects and long டேர்ம்ல continuous glucose ஜாஸ்தியா இருந்ததுன்னா it can lead on to diabetes மட்டும் இல்லாம மற்ற ஹார்ட் டிசீசஸ் மற்ற டிசீசஸ் எல்லாமே வரும். அப்படிங்கிற ஒரு காரணத்தினால நம்ம வந்துட்டு குளுக்கோஸை கண்டினியூஸா மானிட்டர் பண்ணி, இது எப்பயுமே பண்ணணும்னு அவசியம் கிடையாது. ஆனா 6 மாசத்துக்கு பாலாஜி யூஸ் பண்ற மாதிரி 6 மாசத்துக்கு ஒரு தடவை யூஸ் பண்ணிட்டு அதுல இருந்து நம்ம என்னென்னலாம் கத்துக்க முடியுமோ அதை நம்ம அன்றாட வாழ்க்கையில நம்ம போட்டோம்னா I think it is going to be of use. Bala, முடிக்கிறதுக்கு முன்னாடி மக்களுக்கு ஏதாவது கீ டேக் அவேஸ், லைக் 3 வருஷமா நீங்க யூஸ் பண்ணதுல வந்துட்டு நீங்க கத்துக்கிட்டதை வந்துட்டு மக்களுக்கு ஏதாவது நீங்க கொடுக்கணும்னு நினைச்சேன்னா என்ன சொல்லுவீங்க பாலா?
அது வந்து இதை வந்து ஒரு நான் எப்படி எடுத்துக்கிறதுன்னா, இது வந்து ஒரு ஒரு இன்ட்ரெஸ்டிங் விளையாட்டா எடுத்துக்கிறேன். அது நம்ம சாப்பிட்றோம், ஒரு ரீடிங் வருது, அதோட ஒரு விளையாட்டு நமக்கு. அது வந்து ஒரு கியூரியாசிட்டி, ஒரு விளையாட்டு. அதை பார்த்து ஒரு பயம் கிடையாது.
ஆமா.
ஏன்னா அதை வந்து சேஞ்ச் பண்ண முடியும் நம்மளால, சரியா? சரி, நீங்க ஒரு ஒரு வெஜிடபிள் பிரியாணி சாப்பிட்றோம், 200 கிட்ட போறதுன்னா உங்களுக்கு தெரியறது ஏன் அது போறதுன்னு. ஸோ அடுத்த நாள் சாப்பிடல, ஆம்லெட் எடுத்து சாப்பிட்றோம். இல்லை இன்னொரு இன்ட்ரெஸ்டிங் சாப்பிட்றோம், ஃப்ரூட் சாப்பிட்டா எவ்வளோ போகிறது, அதே ஜூஸ் பண்ணி சாப்பிட்டீங்கன்னா எவ்வளோ போகிறதுன்னு நான் பார்த்தேன்.
எக்ஸாக்ட்லி.
ஃப்ரூட் ஒரு ஒரு ஆப்பிள் எடுத்து சாப்பிட்டீங்கன்னா ஒன்றும் பெருசாக போகாது. அதே ஆப்பிளை மிக்சியில் அடிச்சு கொஞ்சம் கொஞ்சம் பாலை ஊற்றி ஃப்ரூட் ஷேக்காக சாப்பிட்டீங்கன்னா எகுறுது.
ஆமா.
சரியா? ஸோ இதெல்லாமே ஒரு நம்ம ஒரு ஒரு விளையாட்டா ஒரு அப்சர்வேஷனா எடுத்து அது ஒரு டே டு டே லைஃப்ல ஒரு ஒரு இம்ப்ளிமெண்ட் பண்ணுச்சு. அது எனக்கு இன்னும் ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கா இருக்கு. அது வந்து ரெண்டாவது, எவ்வளோ பேர் வந்து சின்ன வயசுலயே இப்ப Diabetes வருது, Sugar ஜாஸ்தியா இருக்கு. இந்த டெக்னாலஜி வந்து ஒரு ஒரு குட்டி இதை நம்ம போட்டுட்டோம்னா நிறைய பேருக்கு ஒரு 40-45 வயசுல அந்த மாதிரி ஒரு இது ஒரு Diabetes ஆகிறதுக்கு ரீசனே இருக்காது.
Sure.
At the same time அவங்களே பிடிச்ச ஃபுட்டு இருக்கிற ஒரு ஃபுட்டில் அவங்களுக்கு எது பிடிக்கிறதோ, அதே சமயம் Sugar லெவலும் ஏறாமல் இருக்கிறதோ, அதை நிறையா சாப்பிடலாம், சேஞ்ச் பண்ணலாம், மிக்ஸ் பண்ணலாம், லைஃப்ல அவேர்னஸோட சாப்பிடலாம். வெரி லிபரேட்டிங்கிறது என்னுடைய இது வியூ இதுல, அவ்வளவுதான்.
அஜித் சொல்ற மாதிரி என்னோட வாழ்க்கையில ஒவ்வொரு என்னது நானா செதுக்குனதுரா ஏதோ சொல்லுவாரு, அதே மாதிரி நீங்க வந்துட்டு உங்களோட சாப்பாடுல வந்துட்டு நீங்களா செதுக்கிட்டு இருக்கீங்கன்னு நினைக்கிறேன் இந்த டெக்னாலஜியை யூஸ் பண்ணி. எனிஹவ் பாலா, ரொம்ப thanks நீங்க வந்துட்டு பார்ட்டிசிபேட் பண்ணி உங்களோட எக்ஸ்பீரியன்ஸை எங்களோட ஷேர் பண்ணதுக்கு. Much appreciated. All the best for your fitness journey in the future as well.
Thank you, thank you, thanks Prakash, bye.
Thanks Bala. Bye bye.